இந்த சைட் டிஷ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரியான ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனோட உள்ள ஒரு சைட் டிஷ்ஷு. இது ரைஸோடையும் போகும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், கீரை இந்த மாதிரி ரைஸுக்கு கூடயும் இதை வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். சப்பாத்திக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் இது. வீட்டில் உள்ள பொருளை வச்சே ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப குயிக்காகவும் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா திரும்பி திரும்பி வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு நீங்கள் எவ்வளோ முட்டை அவிச்சு எடுத்துக்கிறீங்களோ உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி அவிச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. இது வந்து நான் வந்து மிளகுத்தூளும் பட்டை, லவங்கம், சோம்பு பொடிச்சு வச்சுருக்கேன். இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் இவ்வளோ தான். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸில் ரொம்ப குயிக்காக செஞ்சு நீங்கள் கொடுத்தலாம். லஞ்ச் பேக்லாம் கட்டுறீங்கன்னாக்கா இது ஒரு டிஷ்ஷு இருந்தாலே போதும், எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் சேர்த்துட்டு அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் அரை டீஸ்பூன் பெப்பர் பொடியும் சேர்த்து அது அந்த மஞ்சள் ஸ்மெல் வாசனை போகிற வரைக்கும் அதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அதை வந்து ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. இதில் ஒரு பிஞ்சு வேணுன்னா சால்ட்டு சேர்த்துக்குங்க. நம்ம கிரேவியில் சேர்க்குறதே போதும். உங்களுக்கு வேணும்னாக்கா சும்மா ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி சேர்க்கும் போதே ஒரு பிஞ்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை வந்து அடுப்பை சிம்மில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. இதை எதுக்கு நம்ம இந்த மாதிரி செய்கிறோன்னா, நல்லா அந்த முட்டையில் அந்த முட்டையோட ஃப்ளேவர் இல்லாமல் நல்லா பெப்பரோட ஃப்ளேவரும் சேர்ந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் காரம், உப்பு இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. எடுத்து இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதை மாற்றி வச்சுட்டு இதே கடாயிலே நம்ம வந்து இப்போ மசாலாவையும் நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலாவையும் இதே கடாயிலே நம்ம தாளிச்சிடலாம். இது எப்படி ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அந்த கடாயிலே ஒரு 2-3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குங்க. நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைச்சவோ நீங்கள் வந்து இதை செஞ்சுக்கலாம். காரமும் அப்படி தான் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப, மற்றபடி எல்லாம் வந்து ஒரே மாதிரி தான். இப்போ வந்து நம்ம அந்த பொடிச்சு வச்சுருக்கிற பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு அந்த பொடியில் ஒரு அரை டீஸ்பூன் அந்த எண்ணெயில் போட்டு அந்த எண்ணெயில் வந்து அந்த ஃப்ளேவர் வரணும். அந்த பொடிச்சு வச்ச அந்த பொடி இதில் வந்து ஒரு 10 பல்லு பூண்டை தட்டி சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு இதில் சேர்க்க வேணாம், அது வேறு மாதிரி டேஸ்ட் ஆகிடும். இஞ்சி சேர்க்காம வெறும் பூண்டு மட்டும் ஒரு 10 பல்லு நல்லா பஞ்சாக நசுக்கி அதில் சேர்த்துக்குங்க. இது வேறு மாதிரி ஃப்ளேவரில் வேறு மாதிரி டேஸ்ட்டு இருக்கும்.
இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறதுல ஒன்லி பெப்பர் மட்டும்தான். அதனால் பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஃப்ளேவருக்காகவும் பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்குன வெங்காயம், இதையெல்லாம் நல்லா வதங்கட்டும். கண்ணாடியாக இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது நீங்கள் வந்து அதிகப்படியான முட்டை எடுக்கிறீங்க, நிறையா செய்கிறீங்கன்னா இந்த மசாலா, வெங்காயம் பொடி எல்லாத்தையும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. இதில் 2 கொத்து கருவேப்பில்லை அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் முக்கால் பதம் வதங்கின உடனே நான் வந்து ஒரு 1.5 தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம தக்காளியை மிக்சியில் அரைச்சி சேர்க்கும்போது இன்னும் ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். நம்ம வந்து நறுக்கி போட்டு வதக்கிறதுக்கு பதில் இந்த மாரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு தான் இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சு இந்த டிஷ்ஷு வந்து செய்யறது. வழக்கமாக நம்ம செய்கிறத விட இது வேறு லெவல் டேஸ்ட்லேயும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போது அந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல், வெங்காயம் நல்லா வதங்கி எல்லாம் ஒன்று சேர பச்சை மிளகாவோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வேக விட்டுடுங்க. வெந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். தக்காளியோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா தக்காளி இருக்கிறதே தெரியாது பாருங்கள், கிரேவியில் நல்லா மிங்கிள் ஆகிடும். இப்போது இதை வந்து நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அதை வேக விட்டுடுங்க. வேக விட்டுட்டு இப்போது இதில் தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. காரம் உங்களுக்கு ஏற்ப எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாரி உங்களுக்கு நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாரி நீங்கள் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. இதுக்கு மிளகாத்தூள் இல்லை, பெப்பர் மட்டும்தான். இதோட ஃப்ளேவர் வந்து வேறு மாதிரி வேறு டேஸ்ட்டில் இருக்கும். வித்தியாசமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக எல்லோரும் விரும்பக்கூடிய சுவையிலையும் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த மிளகு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டையை ஒன்று ஒன்றா அதில் வந்து சேர்த்துருங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி இதில் முட்டையை சேர்க்கும்போது அது வந்து முட்டை உங்களுக்கு பிரிஞ்சு வராது, உடையாது. அது ஒரு ப்ளஸ்ஸும் இதில் இருக்கும். நீங்கள் அவிச்ச முட்டையை ஸ்ட்ரைட்டாக சேர்த்திங்கன்னா ஒரு ப்ளெயினாகவும் இருக்கும், ஒரு டேஸ்ட்டு இருக்காது. சேம் டைம் அது நல்லா உடஞ்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது டேஸ்ட்டும் வந்து காரம் உப்பு எல்லாம் அதில் இறங்கியிருக்கும். நம்ம இந்த மாதிரி மசாலாவோடு சேர்ந்து வேகும்போது கிளறி விடும்போது முட்டை வந்து உடையவும் செய்யாது, அப்படியே முழுசாகவே இருக்கும். நல்லா அதில் வந்து மசாலாலாம் உள்ளே இறங்கி இருக்கும். இதை ஒரு 2-3 நிமிஷம் மூடி போட்டு இந்தமாரி நீங்கள் செமி கிரேவியாக வேணும்னா அந்த மாதிரியும் இறக்கிக்கலாம். இல்லை சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து இதை இறக்கிடலாம். கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா நிறைய ஒரு பஞ்சு போட்டு இறக்குங்க. இது பார்த்திங்கனாக்கா நல்லா சளி பிடிச்சிருக்கு, நாக்கில் டேஸ்ட்டு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மிளகு ரசத்தோட இந்த பெப்பர் ஃப்ரை செஞ்ச இந்த எக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப வீட்டில் உள்ள பொருளை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக செய்யக்கூடியது, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. சப்பாத்திக்கு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் காம்பினேஷன். ரைஸ் கூட சாம்பார் சாதம், கீரை சாதம், இதெல்லாம் லஞ்சுக்கு வந்து சிம்பிளாக பேக் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.